ஐயோ அப்பா, யார் சொல்ல புடுங்குற?
சொல்லக்கூடாது.
ஓ, புது வைக்காம
என்னடா
எறும்பு கட்சி
எறும்பு கடிக்க இந்த சோப்பாயிட்டு உள்ள விடலாம் இருக்கீடா. என்ன ஒரே நாத்தம் அடிக்கிறீங்க? ஐயோ, ஏய், என்னைய தெரிஞ்சுக்கோடா, ஒரே நாத்தம் அடிக்கிறா. ஐயோ, டேய், ஏடா வர இந்த பாவியா?
மச்சான், நாய் பிய வாயா.
ஐயோ ஐயோ ஐயோ,
நாய் பீ இல்ல, கோழி பீ.
போடாங்க. டேய், இனிமே நாம் இங்க இருந்தா நமக்கு தான் ஆபத்து.
ஒரு சான்ஸ் கேட்கல போட்டாங்க.
ஆமா, சான்ஸ் சான்ஸ் மலிக்கிறேன்.
ஐயா, ஊரா முட்டை பொண்ணை வைக்கா போறல நாய் சிரிப்புற மாதிரி சிரிப்புற. வைக்கா போறக்காரன் வந்திருந்தா உன் சூத்த கீச்சிருப்பான்.
ஏய், நான் தான் உன்னை காவல் உட்கார வச்சேன்.
வைக்காலாம் வாரி போட்டு போட்டு வரேன். சிரிச்சும் கிடக்காதடா.
நமக்கு தான் ஆபத்து. வாடா ஓடி வா.
எப்படியா முட்டை இவ்வளவு நேரம் வைக்க அப்படியா பார்த்துட்டா
எதுக்கு ஓடி வருகிறாய்?
அண்ணா,
யார் என்ன?
அண்ணா,
மச்சான் ஓரமாடா.
அண்ணா, என்ன பாருண்ணா. அண்ணா, அண்ணா,
ஏன் காதுலயே அழாதப்பா. என்னவோ சந்தேகமா இருக்குது பண்றதெல்லாம் பார்க்க. தங்கச்சியே, செல்ல தங்கம், ஏ சின்ன தங்கம், கண்ணுல
எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் விம்பி வருந்தது. நீ துள்ளி வரும் மாநிலத்தின் தோடி அடி.
அழாதம்மா.
சிறு துன்பம் என்றால் எந்த நெஞ்சில் காயமடி.
அக்கா,
அண்ணா, அண்ணா,
ஏய் இங்க வாடா,
அழாத
என்ன பாருண்ணா.
எங்க வாடா, டேய்
அண்ணா, என்னுடைய
டேய் எத்தனை தடிக்கிறீங்க?
அண்ணா,
நீ எப்படி மாத்தாங்கன்னு
அண்ணா, என்னுடைய கற்பு போய்விட்டது அண்ணா.
ஐயோ தங்கா, உயிரிலும் மேலான உன் கற்பை அழித்து விட்டான் அந்த படுபாவி. உன் கற்பு போய்விட்டதம்மா.
ஆமா அண்ணா.
அழாத தங்கச்சி, கற்பு போனா என்னம்மா?
அண்ணா,
எதனா சோப்பு எடுத்து தரணும். பார்த்தா பிளிப் காட்டியா? உம்மால சீர் போடுறியா? உம்மால செஞ்சிடுவோம். வேலை முடிஞ்சதுன்னா வீட்டுக்கு கிளம்பணும். இங்க பஞ்சாயத்து வைக்கிறேன், தலைவர் ஆண்ட சொல்றேன்னா சாவச்சிருவேன்.
ஐயா, என் கற்பை கெடுத்த நீங்கள் தான் என்னை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டு என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ஐயா.
என்னங்க எனக்கு நீ துணையாராக நான் ஏற்றுக்கொள்ள வேண்டாமா?
என்ன மச்சான்,
எனது வாழ்க்கையில் எத்தனை பெண்களை பார்த்திருக்கிறேன்?
இந்த வைக்கலாம் யூஸ் பண்ணக்கூடாது.
எனது வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
ஐயா,
அதில் நீ ஒருவன். உனக்கு திருமணம் ஒன்று நடந்தான். டேய் கட்டிக்கிட்டா இவளை, இவளை கட்டிக்கிட்டா
கோபால,
நல்ல பொண்ணா பாய் விடு.
என் கண்ணு முன்னாடியே வைக்க போற உள்ள எவன் குழந்தைக்கு எவன் பேரை வைக்கிறான்? ஏய், பட்டா என் பேர் மேல பயிர் எவன் எவனை வைக்கலாம்.
எல்லா சாமான் நீயே வாங்கி போய் கிடக்குற. இவளை கல்யாணம் பண்ண சோறைக்கு போடுவாடா.
ஏய், கட்டை மேல வச்சு தைச்சு போடுவேன்.
ஏய் திருமணம் செய்து கொள்ள போக முடியுமா அப்படியா?
ஐயா, அப்படி திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உங்கள் இருவரையும் இந்த இடத்தை விட்டு போவதற்கு வழிவிட மாட்டேங்க,
இடத்தை விட்டு வெளியே விட மாட்டாயா?
வழிவிட மாட்டேன்.
ஒரு பொட்டை சிரிக்கி ரெண்டு ஆம்பளைங்க நின்னுங்கிறோம். அவர் அரை ஆம்பளை, நான் ஒரு ஆம்பளை. உக்காந்தி ஒண்ணுக்கு பேரு உனக்கே மத்தனா விட்டுலன்னா நின்னுக்கிற பேரு எங்களுக்கு எம்மா தானே.
அதானே? ஏய், திருமணம் செய்து கொள்ள முடியுமா முடியாதா?
ஏய் முடியாது.
தூக்கி போட்டு நக்கிறா அவனை.
ஏய் திருமணமா? என்ன மாமா உனக்கு? டேய் காக்கா, டேய் காக்கா,
என்னடா பண்ண?
உதவி தானே வச்சாங்க.
அங்கதான் வைக்க போடல, அடிச்சு எங்கேயும் அடிச்சா. அம்மா ஐய் செல்லம் சப்பா போயிட்டுமா போயிந்தா உம்மால போல கேஸ் செத்துட்டு தரான்.
என்னடா
வைக்க போற கேஸ் பெயில் வைக்க கூட வைக்க சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க. ஐயோ சொன்ன வேற குடுக்குது மச்சான். வந்த வாசி பக்கம்னா கூட பரவாயில்லடா. போலீஸ் ஸ்டேஷனா
மெட்ராஸ்ல பட்டு பரண்டி வந்து அந்த மாதிரி கிடக்கு.
பானா வரமா? ஐயோ பானா சோழிங்கர் கேஸ் இருக்குதுடா பையன்.
பயமா இருக்குடா.
ஐயோ வானா.
டேய், இதுதான் சமயம். இந்த இடத்தில் நாம் தப்பிக்க வேண்டும். யாரோ ஒரு ஓடி வருகிறானே, யாரது?
நீ அங்கேயா போ சிவிட பையன். என்ன பையன் பின்னாடியே வாடா.
ஓடி போயிடலாம்.
தங்கா தங்கா எங்கம்மா இருக்கு? தங்கா தங்கா எங்கம்மா இருக்கு?
சார்
தங்கா தங்கா தங்கா
நான் இல்லை சார். இந்த பாடு போட்டா சார். நான் ஒன்றும் பண்ணல சார். சார் என் இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க சார்.
எங்கம்மா இருக்கு?
இந்த பாரு சார்.
தங்கா தங்கா எங்கம்மா இருக்கு? அம்மா தங்கா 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 அம்மா தங்கா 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 தங்கம்மா தங்கா என்ன நடந்தது உனக்கு?
நான் இல்லை சார். ஐயோ
தாகத்திற்காக தண்ணீர் கொண்டு வர சென்ற உனக்கு என்ன நடந்தது?
பாரு
தங்கா தங்கா பேசுமா, அண்ணன் கூப்பிடுற பேசுமா தங்கா.
டேய், நீ தானே என்ன காப்பாத்தணும்.
அம்மா எப்படியா முண்டை சத்தம்.
அம்மா தங்கா என்ன பாச்சு உனக்கு?
ஐயோ பாக்குறான்டா டேய்.
டேய், நீ தானே என்ன காப்பாத்தணும்.
பேசுமா.
இவன் தான் இவன் தான்
அம்மா தங்கா தங்கா
ஐ பைத்தியம்,
அம்மா ஐயோ
நீ பைத்தியம்,
அம்மா
செருப்பால
இது பைத்தியம், அது பைத்தியம், இது எல்லாம் பைத்தியம்.
ஐயோ தங்கா தங்கா
எப்படியா முண்டை பைத்தியம் பைத்தியம்
அம்மா உனக்கு என்ன நடந்தது தங்கா?
ஒவ்வொரு மரத்துல மச்சான்
தாகத்திற்காக தண்ணீர் கொண்டு வர சென்ற உனக்கு என்ன நடந்தது? ஏனம்மா மனநிலை மாறி பேசுகிறாய் தங்கா? அம்மா தங்கா தங்கா, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து கொடுக்கிற
உங்களை பைத்தியத்தை கூட விட மாட்டானு உஷாரா இருக்கு. யாரோ
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தையாரு வரம்மா,
ஆத்துக்கு பக்கம்
என் பைத்தியம் அந்த சாவு வச்சிருவேன். ஓ
யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குதி மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா. தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கா எங்கம்மா இருக்கு தங்கா? எங்கம்மா இருக்கு?
டேய், உம்மால கண்ணு தெரியாத தானே கரெக்டா கேட்கிறேன்.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா. ஓட்டை கூரை வீட்டு நான் சொல்வதெல்லாம், ஓட்டை கூரை வீட்டு நான் சொல்வதெல்லாம்.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா. தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு தந்தா, வாலிபட்ட கடனை தீர்க்க தங்கா
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பத்தி போட்டா.
யாரால
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவு
நாளை வாங்க வரவுக்கு எது நம்மை எல்லாம் சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா சன்ன நம்பி இருக்குது மண்ண. தானாகி வளர்ந்த மரம் பார், அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
சாமி சொல்லு, அது சொல்லு, அது சாமி சொல்லு, அது சாமி சொல்லு, சாமி சொல்லு, சாமி சொல்லு, சாமி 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 சொல்லு, சாமி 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 சொல்லு, சாமி சாமி சாமி
நான் நல்லா இருக்கிற பாரு.
தங்கா எங்கம்மா இருக்கு? உனக்கு என்னமா ஆனது தங்கா? தங்கா எங்கம்மா இருக்கு? அம்மா, இந்த அண்ணனை பாருமா, அண்ணனை பாருமா தங்கா.
ஏய் ஏய்,
பேசாத ஐயா. இவனுக்கு இரு பார்வையில் தெரியல, அவ்வளவு பைத்தியம் ஆயிட்டேன்.
தெரியவே இல்லடா.
கோலி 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 டக்கு டக்கு கோலி கோலி.
ஏய், அடிக்கு வந்த கம்பி
எத்தனை குண்ட குயி உள்ள தள்ளி இருப்போம் நாங்க.
நான் தரல குண்டு தாய் வச்சிரேன்.
கிட்ட வந்தா தூரி உடையாந்துடுற பாடு.
கோல் அடிக்கிறியா?
ஏய், இரு பார்வையும் தெரியாத நீ இந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறாய்.
ஐயா ஐயா, அப்படிப்பட்ட பாவத்தை நான் செய்யவில்லை ஐயா, செய்யவில்லை ஐயா.
வேண்டாம், இவன் தாண்டா அந்த பொண்ணை கட்டுங்க.
ஆட்டுக்கு பக்கு.
சொல்வதை கேளுங்கள் ஐயா.
என்னடா
ஐயா
ஏய், நீ தாண்டா கெடுத்த.
யாரேவா
ஐயா, அப்படிப்பட்ட தவறு நான் செய்யவில்லை ஐயா.
நீ தாண்டா தவறு
அப்ப
சொல்வதை கேளுங்கள் ஐயா.
செய்யவில்லையா?
நாங்க செஞ்சிருக்க மாட்டோம், நாங்க குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிறோம்.
ஐயா, அவனுடைய எனக்கு தங்கச்சி ஐயா, சொல்வதை கேளுங்கள் ஐயா.
ஏய் ஏய், யார் யாவா உன்னை யார் கெடுத்தது?
இவன் தங்கையா?
அண்ணா ரவிக்குமார், ரவிக்குமார் மாமா, ரவிக்குமார் மாமா, புருஷோத்த மாமா, பழனி மாமா.
என்ன திரு பேர் கெடுக்கிற வரைக்கும் உடம்பு அவ்வளோ ஸ்ட்ராங்கா வாக்குது.
நான் சும்மா தான் இருந்துச்சு, அத்தா பண்ணிச்சு இல்ல.
ஜாலியா இருந்துச்சா? முண்டை சாவச்சிருவேன். ஏய்,
அவுட் அவுட் அவுட்.
ஏய், உன்னை யாரு கெடுத்தது?
தானம் செய்யும் மூர்த்தி இது தரலாம். யார் தருவா?
டேய்
உம்மால் எங்களை சொன்ன தாலி அரைச்சிடுவோம்.
அப்பனா சொன்னா அப்பனா எனக்கு 3 பாப்பா தரியா?
மூணு பாப்பாவா? எனக்கு ஆசை தம்மா.
அப்படி இல்லைன்னா 5 பாப்பா கொடு.
என்ன இருக்குது நான் கொடுப்போம்?
இல்ல யார் சொல்ல?
யாரு கட்டி சாக்லேட்?
யார் சொல்ல?
மூர்த்தி தான் ஆம்பளை, மீதி பேர்ல யாரும் ஆம்பளை.
யார் சொல்ல? யார் சொல்ல? நீ சொல்லிட்டா இவதான் கெத்தா.
ஐயா அம்மா
போறான்
ஆத்துக்கு பக்கதான் கெத்தா.
ஐயா ஐயா ஐயா, என்னுடைய தங்கையோ மனநிலை மாறி
கரெக்டா சொன்னே.
அண்ணா
பேசுகிறாள் ஐயா.
ஆத்துக்கு பக்கத்துல
ஆத்துக்கு பக்கதான் கெத்தா.
ஆத்துக்கு தான் பாய்ஞாடு, ஆத்துக்கு பக்கத்துல.
இவ இவரா ஐயோ ஆண்டவன் கெத்தா.
போறான். தவறு இவன் தான் செய்திருக்கிறான்.
ஐயா ஐயா சொல்லை கேளுங்கள் ஐயா. நான் ஒரு நாட்டின் இளவரசர் ஐயா, ஒரு நாட்டின் இளவரசர் ஐயா. ஏய் அடிக்கிறீங்க தங்கா, ஏப்பா அடிக்கிற தங்கா?
நான் ஆம்பளடா, யாரா என் தாலி ஆக்குறேன்?
யார்
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
இளவரசர் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசர் இரு கண்களும் தெரியாமல் இந்த
ஆமாம் ஐயா.
5 ரூபாய்
கானகத்திலே இப்படி அனாதையாக வர காரணம்.
ஐயா, எங்களுடைய வாழ்க்கையிலே விதி விளையாடி விட்டது ஐயா, விதி விளையாடி விட்டது.
என்ன வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டதா?
உண்மைதான் ஐயா.
அப்படியா?
என்னுடைய நாடோ சத்தியபுரி நாடு ஐயா, சத்தியபுரி நாடு.
ஏய், சத்தியபுரி நாடா?
ஆமாம் ஐயா.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாட்டிலே இந்த யார் ஐயா?
ஐயா ஐயா, சாத்தம் என்னும் சிம்மாசனத்திலே அமர்ந்து சத்தியம் என்னும் செங்கோலை கரத்திலே தாங்கி இந்த நாட்டை சத்திய நீதி தவறாமல் அரசாட்சி செய்தவர் தான் என்னுடைய தந்தை சத்தியசீல மன்னன் ஐயா, சத்தியசீல மன்னன்.
யாரவன்? சத்திய சீரமன்னன்.
சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னன் சத்தியாவதிக்கு
மகனாக பிறந்தவர் தான் என்னுடைய பெயர் முத்தையா முத்து. நாங்களோ மூன்று செல்வங்களாக பிறந்தோம் ஐயா. என்னுடைய மூத்த அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து ஐயா முத்து. என்னுடைய தங்கை ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா, முத்தழகி.
அடி பாவி, நீ ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
இல்ல அவன் போய் சொல்றான். என் பேரு தான் சினேகா.
செருப்பாடியே அடிப்பாங்க. சினேகாவா சினேகா எப்படி அப்படி சாவச்சிருவான்.
ஐயா, சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னருக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தாக மூன்று செல்வங்கள் பிறந்து வாழ்ந்து வரும் நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையில் ஆற்றொரு நாள்.